நான் போன் இல்லாத ஒரு வீட்டில் வளர்ந்தேன். இன்று உங்கள் செல்போனின் இயக்க முறைமையை உருவாக்கிய நிறுவனத்தை நான் நடத்துகிறேன். இதனை கூறியது யார் தெரியுமா? யார் என்று நினைக்கிறீர்கள்? தொடர்ந்து கவனியுங்கள். என் குழந்தை பருவம் சென்னையில் தான் ஆரம்பித்தது. குளிர்சாதன பெட்டி, கார் மற்றும் தொலைக்காட்சி இல்லாத ஒரு சாதாரண இரண்டு படுக்கையறை வீட்டில் வளர்ந்தேன். எங்களிடம் இருந்த மிகவும் மதிப்புமிக்க பொருள் ஒரு ரேடியோ மட்டுமே. முதலில் ஒரு போன் வீட்டிற்குள் வந்தது எனக்கு நினைவிருக்கிறது. அப்பொழுது எனக்கு பன்னிரண்டு வயது இருக்கும். ஆனால் பேசுவதற்கு பதிலாக அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வதில் நான் வெறித்தனமாக இருந்தேன். என் வாழ்க்கை எல்லாமே அங்குதான் தொடங்கியது. இந்தியாவில் பொறியியல் படித்தேன். பின்னர் ஸ்டான்ஃபோர்டில் படிக்க உதவித்தொகை பெற்றேன். ஆனால் அது கடினமாக இருந்தது. என் பெற்றோர் ஒருவரிடம் தங்கள் சம்பளத்திற்கு சமமான கடனை வாங்க வேண்டியதிருந்தது. நான் வீட்டை தவறவிட்டேன். மொழி என்னை மூழ்கடித்தது. மேல்நாட்டில் அந்த சூழல் முற்றிலும் புதிது. ஆனால் ஏதோ ஒன்று எனக்குச் சொன்னது, நான் அதை தாங்கிக் கொள்ள வேண்டுமென்று. நானும் தாங்கிக் கொண்டேன். இறுதியில் நான் கூகுளில் சேர்ந்தேன். ஒரு பொறியாளராக தொடங்கினேன் வாழ்க்கையை. பின்னர் அது கூகுள் குரோமாக மாறும் வேலையில் ஈடுபட்டேன். அந்த பிரவுசர் வேலை செய்யும் என்று யாரும் நினைக்கவில்லை. பல வருடங்களுக்கு பிறகு குரோம் உலகத்தையே ஆதிக்கம் செலுத்தியது. நான் கூகுளின் தலைமை நிர்வாக அதிகாரியாக மாறினேன். பின்னர் ஆல்பபெட்டின் தலைமை நிர்வாக அதிகாரியானேன். நான் எனக்குள் அளித்த அமைதியான வாக்குறுதி, தொழில்நுட்பத்தை ஈர்க்க அல்ல, மில்லியன் கணக்கானவர்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்துவேன். நான் ஒரு பணக்கார குடும்பத்திலிருந்து வரவில்லை. எனக்கு சரியான ஆங்கிலம் பேச தெரியாது. ஆனால் என் ஆர்வம் எந்த தடையையும் விட வலிமையானது. ஆம், வாழ்க்கையின் எந்த காரியத்திற்கும் ஆர்வம் மிக மிக அவசியம். நீங்கள் ஒரு வியாதியிலிருந்து சுகம் பெற வேண்டுமென்றால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சுகம் கிடைக்கும். முப்பத்தி எட்டு வருடங்கள் வியாதியாயிருந்த ஒரு மனிதனை பார்த்து இயேசுவும் நீ சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்ட பின்தான் அவனை குணமாக்கினார். பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் உண்மையில் அதை குறித்து உண்மையான ஆர்வம் உங்களுக்கு தேவை. உன் நம்பிக்கை வீண் போகாது என்பதுதான் பரிசுத்த வேதமும் நம்மை உற்சாகப்படுத்தும் வார்த்தை. இன்று நமக்கு இருக்கும் ஆர்வத்தை தொடர்ந்து காத்துக்கொள்வோமா?